வணக்கம். இப்போ நம்ம நாகபுரத்தில் வர ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி நாளில் நம்ம நாகலட்சுமி வராகி அம்மன் கோவில் முன்பாக இரண்டு வராகி அம்மன் வந்திருக்காங்க. இந்த இடத்துல நாகலட்சுமி வராகி அம்மனோட புகழ் உலகம் பூரா பரவி கிடக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நிறையா மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு நீதி கேட்டு கொடுக்க ஆள் இல்லையா, எங்களை நிறைய பேர் அவமதிப்பு பண்ணிட்டாங்க, அதை கேட்டு கொடுக்க ஆள் இல்லையா அப்படி கொடுக்கறதுக்காக நிறைய மங்கள காரியங்கள் உண்டாகணும். கல்யாண தடை, திருமண தடை, நிறையா குழந்தை பாக்கியம் இல்லாதது, கடன் பிரச்சனை, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களோட துன்பத்தை போக்கி அவங்களுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கணும், ஒரு ஆனந்தத்தை கொடுக்கணும்னு இங்கே ஆனந்த வராகியாக வந்திருக்காங்க. அந்த ஆனந்த வராகிக்கு நம்ம வந்து இங்கே மஞ்சள் வாங்கி கோயிலில் நள்ளிரவு தங்கியிருந்து, அது முறை சொல்கிறேன், முத நாள் பஞ்சமிக்கு முத நாள் இரவு வந்து நம்ம கோயிலில் தங்கியிருந்து மஞ்சள் வாங்கி அதை ஊற வச்சு அந்த மஞ்சள் அரைச்சி அந்த ஆனந்த வராகிக்கு நம்ம சாத்திரம் போத நம்மளோட துன்பமெல்லாம் போக்கி நம்மளுக்கான அந்த தடைகள் நீங்கி கண்டிப்பாக நம்ம கேட்குற வரங்களை கொடுக்கறதுக்கு ஆனந்த வராகியாக உட்காந்துருக்காங்க. அது மாதிரி நீதி கேட்டு வர்ற மக்களுக்கு அவங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எங்களுக்கு எந்த இடத்துலையும் எங்களுக்கு நீதி கிடைக்கல, எங்கள் துன்பத்தை போக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றவங்களுக்கு நம்ம தாண்டினி வராகியா இருக்காங்க. அவங்களுக்கு மிளகாய் வத்தல் கோவிலிருந்து வாங்கி அதை அரைச்சி நம்ம அம்மாவுக்கு வேண்டுதல் செய்கிற போத உடனடியாக பலிதமாகுது. அந்த அவதாரமாக தான் இந்த நம்ம நாகபுரத்தில் சுயம்புவா அம்மா வந்து அவதரிச்சிருக்காங்க. இப்போ வாங்க, நான் உங்களுக்கு அவங்கள நான் அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ நம்ம நாகலட்சுமி வராகி அம்மனுக்கு வலதுபுறம் மங்கள வராகியும் இடதுபுறம் தாண்டினி வராகியும் அம்மா வந்து விட்டிருக்காங்க. இதோட பூஜை வந்து வர ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கு யாக பூஜை நடக்க இருக்கு. அனைத்து பக்தர்களும் கண்டிப்பாக வந்து இந்த பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கான வேண்டுதல்களை அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற போது அது 100% பலிதமாகிறதுக்கு 100க்கு 100 உண்மை. இப்போ அதுக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நிறைய பேருக்கான கேள்விகள் இருக்கும்.
யாகத்துக்காக யாக வேலைப்பாடெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஒரு நாளுக்குள்ளே எல்லா வேலையும் நாங்கள் செய்யறதுக்காக இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாகத்துக்கு வந்து நீங்கள் நெய் வாங்கிட்டு வரலாம், பழங்கள் வாங்கிட்டு வரலாம், நவதானியங்கள் வாங்கிட்டு வரலாம், பூ மாலைகள் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் எந்த பொருள்லாம் யாகத்தில் வந்து உங்கள் கையால் இடுறீங்களோ அது அந்த யாகத்தை நம்மளே வளர்த்த பலனும் அம்மா அந்த பலனை ஏற்றுக்கிட்ட ஒரு நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் அம்மா யாகம் வளர்ப்பாங்க, இந்த வருடமும் அம்மா தான் யாகம் வளர்ப்பாங்க. அது யாகம் வளர்த்தோன்னே நம்மளும் அந்த யாகத்தில் வளர்க்குறதுக்கான ஒரு பங்கெடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் யாகத்துக்கு பட்டு, பூ, மாலை, உங்களுக்கு என்ன பொருள் யாகத்தில் நம்ம போய் செலுத்துறதுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த பொருள்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் யாகத்தில் அதை நீங்களே உங்கள் கையாலே யாகம் வளர்க்கலாம். இது நம்ம லட்சுமி வராகிக்கு இடதுபுறமாக இருக்கிற தண்டினி வராகிக்கு நம்ம உரல் போட்டிருக்கோம். அதில் வந்து மிளகாய் வத்தல் அரைச்சி அவங்களுக்கு வந்து நம்ம பூசுகிற போத நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அது உடனடியாக கேட்டு கொடுக்குற சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்காங்க. அதே போல் நம்ம மங்கள வராகிட்ட போகலாம், ஆனந்த வராகிட்ட போகலாம். நாகலட்சுமி வராகிக்கு வலதுபுறமாக இருக்கிற ஆனந்த வராகி அம்மனுக்கு வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையில் பூஜை இருக்குது, யாகம் இருக்குது. அவங்களுக்கு வந்து மஞ்சள் அரைச்சி அவங்களுக்கு மஞ்சள் பூசுகிற போத நம்ம என்ன ஒரு மங்கள காரியங்கள் நம்ம எதிர்பார்க்குறோமோ, குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, கல்யாண வரமாக இருந்தாலும் சரி, இப்படி மங்களகரமான விஷயங்கள் எது எதிர்பார்க்குறோமோ அதை அம்மா வந்து உடனே நடத்தி கொடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இடத்துல வந்து விட்டு இருக்காங்க. இங்கே உரல் போட்டிருக்கோம். அந்த பக்கத்தில் நம்ம மிளகா வத்தல் அரைக்கிறதுக்காகவும் இந்த பக்கத்தில் மஞ்சள் அரைக்கிறதுக்காகவும் இதை நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் பக்தர்கள் எப்பொழுதும் இதுக்கு முன்னாடி நம்ம கோயிலில் வந்து அமாவாசை பௌர்ணமி மட்டும்தான் மக்களுக்கான அனுமதிக்கப்பட்ட நாளாக இருந்துச்சு. இனி வருங்காலங்களில் பஞ்சமி நாள்லேயும் மக்கள் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லேயும் வந்து தரிசனம் பண்ணலாம். பஞ்சமிக்கு வரவங்க முதல் நாள் இரவு வந்தாலுமே சிறப்புன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க எல்லாரும் வந்து பஞ்சமிக்கு முதல் நாள் இரவு வந்து இங்கே கோயிலில் தங்கலாம். தங்கியிருந்து அம்மாவை அதிகாலையிலிருந்து அவங்களுக்கு பூஜை வழிபாடு முறையை மேற்கொள்ளலாம். வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக வாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் நம்மளோட நாகபுரம் பக்தர்கள் எல்லாரும் வந்து அம்மாவை அவங்களோட பிரதிஷ்டையில் கலந்துக்கிட்டு அம்மாவோட அருளை பெறுமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி நாகசக்தி, ஓம் சக்தி.